எங்கிட்ட நாலு காதை சொன்னீங்க கரெக்டுங்களா அது ரெண்டு காதை தான் எடுத்தீங்க ரெண்டு காதை நீங்க எடுக்கல ஏன் என்ன என்ன கேட்காம அந்த முடிவு எடுத்தீங்க நாலு கதை சொன்னீங்க ரெண்டு கதை தான் ரெண்டு கதை வரல கதையும் இல்லாத நீங்க இல்லையா எங்கிட்ட கேட்டீங்களா இல்ல கேட்டீங்களா அதுக்கு முடிவு பதில் சொல்லுங்களே சரி ஓகே இந்த படத்துக்கு பேர் என்ன முன்னாடி வச்சீங்களா என்ன படம் என்ன பேரு மாடல் பஞ்சாயத்துன்னு இது

அதே ஏன் என்கிட்ட சொல்ல நீங்க அப்புறம் இன்னொரு கேள்வி இந்த படத்துக்கு பேர் ஏதோ ஒன்று சொன்னீங்க மாடர்ன் பஞ்சாயத்தா ஆமா முன்னாடி முன்னாடியே கண்டிப்பா வணக்கம் நன்றி என்னுடைய முதல் நன்றி வந்து பிரஸ் தான் பிரஸ் மீடியாதான் ஏன் அப்படின்னா அந்த ட்ரைலர் நான் ட்ரைலர் ரிலீஸ் அப்பங்க வரல நான் அதை யூடியூப்ல தான் பார்த்தேன் உங்களுடைய கேள்விகள் உங்களுடைய கோபங்கள்லாம் பார்த்து நான் ரொம்ப மயிந்து நொந்து போயிட்டேன் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்து நீங்க கொடுத்த அந்த சப்போர்ட் இருக்குல்ல ரொம்ப ரொம்ப நன்றி சினிமாவாகட்டும் இந்த சமூகத்தையே முன்னெடுத்துகிட்டு போறவங்க நீங்கள் தான் நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா ஸ்கூல் டேஸில் படிக்கும்போது டீச்சர்ஸ் அப்புறம் அப்பா அம்மா அந்த கேட்டகரி தான் நீங்களும் தப்புன்னா தப்பு ரைட்டுன்னா ரைட்டு நீங்கள் மட்டும் இல்லை அப்படின்னா இந்த உலகத்தில் யாரும் யாருக்கும் பயப்பட மாட்டா மனசாட்சியது வேற அது நம்மளுக்கு நம்மளே எடுத்துக்கிற விஷயம் ஆனால் சமூகத்தில் ஒருத்தர் பயப்படுறோம் அப்படின்னா நீங்கள் தான் நீங்கள் தான் இந்த சமூகம் ஸோ நல்ல விஷயத்துக்கு தட்டி கொடுங்க தப்பு பிறந்தா தட்டி கேளுங்க ஸோ இது எப்படி சொல்கிறேன்னு தெரியல ஒரு மாதிரி கனவு கண்மோடை மிக்கிற மாதிரி இருக்குது விக்னேஷ் கார்த்திக் என்னுடைய தம்பி அப்படின்னு தான் சொல்லுவோம் லாக்டவுனில் தான் நாங்கள் ரொம்ப ரொம்ப டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டோம் நான் சொல்லுவேன் கார்த்திகிட்ட கார்த்திக் என்ன என்ன சொல்லுவவங்ககிட்ட லாக்டவுனில் எல்லாரும் லாக் ஆனால் லீவ் லாக் ஆகலப்பா எல்லாரும் லாக் ஆனாலும் லீவ் முட்டை சொல்லுவோம் இந்த கதையை நாங்கள் ரொம்ப டிஸ்கஸ் பண்ணோம் எனக்கு ரொம்ப பிடிச்சது நான் கதை கேட்டவொன்னே அடுத்த சேரன கதையை மறந்துடுவேன் ஸோ அடுத்த தேங்க்ஸ் இதில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் மெயினாக அசிஷன் டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் டெக்னிஷியனாக இருக்கிற ரொம்ப நன்றி அப்புறம் பட இதில் நடிச்சாங்க இல்லைங்களா அவர் சொன்ன மாதிரி தான் தினேஷ் புரோ சொன்ன மாதிரி தான் அதுக்கெல்லாம் அவர் கட்ஸ் வேணும் ஏன்னா அந்த கதையை கேட்டு அவரை நம்பி இந்த கதையை பண்ணாங்க இல்லையா அவங்களுக்கு பெரிய நன்றி எனக்கு அப்புறம் தினேஷ் புரோ நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இது வந்து இங்கேருந்து இருக்குது உங்களுக்கு பெரிய நன்றி சோ நான் ஒரு முக்கியமான நன்றி சொல்ல மறந்துட்டேன் கிரி மாஸ்டர் உங்களுக்கு யாரும் தெரியாது எங்க அப்பா மாதிரி அவர் சோ நான் இங்க நினைக்கிறதுக்கு காரணம் அவருதான் சோ மத்தபடி யாராவது விடுபட்டு வந்தால் என்ன மன்னிக்கணும் ஆஹ் விக்னேஷ் ஒண்ணுன்னு இந்த டைலர் மேத்த பத்தினு ஒன்னு சொல்லும் எல்லா விஷயத்துல எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா டைலர் எப்படி காட்டும் அப்படின்னா அதில் நல்ல விஷயங்கள மட்டுமே காமிப்பாங்க ஆனா இதுக்கு நெகட்டிவ்வாலாம் காமிச்சு நெகட்டிவ் டைலர் ரிலீஸ் பண்ண ஒரே ஆள்லாம் வளர அர்த்தம் காரணத்தி சோ அப்புறம் ஒரே ஒரு கேள்வி மட்டும் அவரோட கேட்டுக்கிறேன் தவறாக தான் மன்னிக்கணும் என்கிட்ட நாலு கதை சொன்னீங்க கரெக்ட்டுங்களா ரெண்டு கதைலாம் எடுத்தீங்க ரெண்டு கதை நீங்க எடுக்கல ஏன் என்ன என்ன கேட்காம அந்த முடிவு எடுத்தீங்க நாலு கதை சொன்னீங்க ரெண்டு கதை வேணால் படத்தில் வருவேன் ரெண்டு கதை வரல கதையும் மாற்றனீங்கள்ல எங்ககிட்ட கேட்டிங்களா இல்லை கேட்டு பிள்ளை அதுக்கு கூட பதிலாக சொல்லுங்களேன் ரெண்டு பேரும் வந்திங்களா சரி ஓகே இந்த படத்துக்கு பேர் அனுமதி வச்சீங்களேன் என்ன படம் என்ன பேர் மாடல பஞ்சாயத்து ஏதோ அவர மைக் கொடுங்க. சொல்லுங்க சொல்லுங்க நான் ஏன் எங்கட்ட வர வேண்டியது? நல்லூரலாம் வருது. சரி ஏன்னா சில ஆளங்கள் இருக்குல்ல கோபம் தனியா கேட்டிருக்கலாம். சில ரைட்ஸ் கூட இது எப்படி எடுத்துங்க? எங்கடா நாலு கணக்கு சொல்லுங்க. ஏகுனவே கேயிட்ட ப்ரொடியூசர் இதானால கே இல்ல இல்ல கண்டிப்பா இந்த கேள்வியை சாரி உங்ககிட்ட நான் பர்மிஷன் கேட்காம கேட்கறதுங்க நான் பாலா கிட்டோட சொல்ல நாலு கதை சொன்னீங்க ரெண்டு கதை தான் வந்திருக்கு ரெண்டு கதை வரல என்கிட்ட சொல்ல நீங்க அப்புறம் இன்னொரு கேள்வி இந்த படத்துக்கு ஒன்னு சொன்னீங்களே மாடர்ன் பஞ்சாயத்தா முன்னாடியே தான் அப்படின்னு சொன்னீங்க எங்ககிட்ட அதுக்கப்புறம் சாரி பிரியன் உங்களுக்கு பெரிய நன்றி நான் உங்கள மறந்துட்டேன் அண்ணா நம்ம ரிலீஸ் பாருங்க பார்த்துட்டு கூப்பிட்டேன் டேய் பிரியா என்ன படக்கூடிய பேரை காணும் அப்படின்னு ஆனால் ஹாஸ்பாட்னா அப்படின்னு ஹாஸ்பாட்டா சரி ஓகே ஸோ பேரை வச்சாங்க அதையும் கேட்கல பேரை மாற்றுனாங்க அதையும் கேட்கல ஸோ இவர் இதெல்லாம் கேட்காதனால நான் உன்ன உங்களை உங்க கேட்க போறேன் உங்களுடைய பர்மிஷன் இல்லாமல் என்னது ஆங்க

ஒரு படைப்பாளி ஒரு நீங்க எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் சரி பிசினஸ் ஆகட்டும் வேலையாகட்டும் அதை நம்ம நேசிக்கி அதை லவ் பண்ணும் சோ உங்களுடைய அந்த படைப்புக்கு நீங்க கொடுக்குற அந்த ரெஸ்பெக்ட் இருக்குல்ல உங்களுடைய உயரம் பானமே எல்லை கருத்தி நன்றி வணக்கம்